நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். 2.5 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு 2000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.
காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்களில் பேசிடலாம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் புதன் பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் அமைகிறார். அதோட கூட 5ஆம் அதிபதி சுக்கிரனோடு இணைகிறார். அப்புறம் இந்த ஆவணி ஒரு 15 தேதிக்கு பிறகு சூரியனோடு இணைகிறார். அவர் 5ஆம் அதிபதி சுக்கிரனோடு 2ஆம் இடத்தில் அமைகின்ற பொழுது நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களே நிறைய பணங்காசு வந்து சேரும். நேரடியாகவே வந்து சேரும். உங்களுக்கு மறைமுகமாலாம் அங்கே மறைமுக வருமானம்லாம் இல்லை, நேர்முகமாகவே. ஏன்னா 5ஆம் அதிபதிங்கிறார் சுக்கிரன், 5 12 கூடையவன். இந்த இடத்துல நம்ம 12 மறைஞ்சிட்டு கூட 5ஆம் அதிபதி நம்ம மனசுல வச்சுப்போம். அப்போ 5ஆம் அதிபதி தனஸ்தானத்தில் அமைந்து ராசிநாதனும் தனஸ்தானத்தில் அமைகின்ற போது, அதில் வக்ரம் பெற்ற சனி பகவான் தொடர்பு கிடைக்கின்ற போது, ராகு கேது 3 8 மறைஞ்சிருக்கின்ற பொழுது பாருங்க இப்போ எவ்வளோ நடக்குது பாருங்க. இதுதான் அந்த கிரக பரிமாற்றங்கள். ஒரு சின்ன கிரகம் அசைஞ்சா கூட நம்ம சொல்லுவோம், அடே அது புதன்டா, புதனை போய் நல்லா இருக்குன்னு. சூரியன்லாம் மாச கிரகங்கள், சந்திரன்லாம் நாள் கிரகங்கள், அதெல்லாம் வச்சு என்ன பலன் சொல்றதுன்னு அப்படின்னா அவன் ஜோசியனாவே இருக்க முடியாது. அப்போ அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நாலேஜ் அவ்வளோதான் அர்த்தம். ஒரு சிறு கிரகம் ஒரு டிகிரி மாறி இருந்தாலும் தலையெழுத்தே மாறி போயிடும். ஒரு சின்ன டிகிரி மாறி மாறி இருந்தாலுமே கூட ஒசத்தியாவோ இல்லை ஏற்ற இறக்கமாகவோ இருக்குமே ஆனால் ஒரு ஜாதகத்துக்கும் இன்னொரு ஜாதகம் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும், உயர்வு வந்துடும். அப்ப அதை போல மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் யோகமான நேரம்.
ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிநாதன் புதன். அதே சுக்கிரன் புதன் அப்படியே சூரியனோடு போய் சேர்ந்துக்கிறாங்க மூன்றாம் இடத்துல. அப்ப நிச்சயமா பல வம்பு வழக்குகளில் நீங்க வெற்றி பெறக்கூடிய மாதம். அது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், விசாரணை கமிஷனாக இருக்கலாம், அல்லது அரசியல் எதிரிகளாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய திருஷ்டிகளாக இருக்கலாம், குடும்ப திருஷ்டிகளாக இருக்கலாம், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கின்ற கலகங்களாக இருக்கலாம், அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய கலகங்கள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், அதே போல தொழில் செய்யக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்ப இதெல்லாம் இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பேசும். அப்ப நிச்சயமா உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனா ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவுல பேசப்படும், பெரிய அளவுல பேசப்படும். ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம். நம்ம பார்க்குறோம் நிறைய ஆன்மீக மடாதிபதிகள் ஒரு சில இடங்கள்ல போய் சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. வம்பு வழக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து போகுது. எத்தனையோ உயர்ந்த சபை பெரியோர்கள் ஆன்மீக மடாதிபதிகளுக்கு நாம அவங்க இடத்துல ஒரு ஆஸ்தான ஜோதிடராக இருக்கின்றோம். குருநாதருக்கு தந்தையாகிய சிவபெருமான் அடியனுக்கு வழங்கிய வாய்ப்பா நான் அதை பார்க்கிறேன். குருமார்களுக்கு செய்யக்கூடிய சேவையாக, தொண்டாக நான் அதை பார்க்கிறேன். அப்ப எவ்வளவா நாம அவங்களுக்கு வழி காமிக்கிறோம். அப்ப ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் இந்த கஷ்டம் வருது பாருங்க. முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன். அவங்க எப்பவுமே சிவபெருமானை நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனை. அப்ப இந்த கிரகம் யாரையும் சும்மா விட்டு வைக்கிறது இல்லை. அப்ப இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பெரிய அளவுல பேசும் பொருளாகி எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கும். அவனா இதை செஞ்சான், அவனா அப்படி பண்ணான், பரவாயில்லையே அப்படின்னு பாராட்டுக்களை பெறுவீர்கள். நீங்க பாராட்டு பெறுவதை அல்ல பெறுவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ, எதுவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகள் எல்லாம் விலகும். காரிய தடைகள், செயல் தடைகள், சொல் தடைகள், குடும்ப தடைகள், மெயினா வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் சொல்லப்போனா மெயினா திருஷ்டிகள் விலகும். ஒரு விஷயம் மிதுன ராசி என்பது, நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியை முதல்ல நீங்க விலக்கணும். உங்க திருஷ்டியை விலக்கினால் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அப்போ அந்த திருஷ்டிகள் விலகக்கூடிய மாதம், அதுக்கு என்ன செய்யணும்? ஆமா சாமி, நீங்க சொல்றது கரெக்டு, அதுக்கு நான் என்ன செய்யணும்? அப்போ அதுக்கு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கும். எல்லாத்தையும் இந்த இடத்துல பேசி பொது இடங்கள்ல பேசிவிட முடியாது. உலகம் முழுவதும் நீங்க எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கணுமா? அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். இந்த ஆவணி மாதம் அற்புதம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.